கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் r_j_kritigaraj. இன்னைக்கு நம்ம கேட்க போற ஒலி புத்தகம் எழுத்தாளர் நிலா பிரகாஷ் அவர்களின் ஒரு வழி தணத்தல் காதல். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்று இட்டண்டர் பணிகளை நிறைவு செய்து ஒரு வழியாக ஓய்வில் இருந்தான் கதிரோன். அவன் நிலவனின் நினைவுகளில் அமர்ந்திருக்க அட்டை இல்லாத அந்த புத்தகம் காற்றில் சலசலத்தது. முன்பக்க அட்டை இல்லாததால் அந்த புத்தகம் தனியாகவே தெரிந்தது. இடைவெளி நிசப்தங்கள் வெண்பனி பகலவன். கதிரோன் அந்த புத்தகத்தை எடுத்து வாசிக்கத் தொடங்கினான். வாசிக்க வாசிக்க அவன் மனதில் கண்களில் நிலவன் தான் தன்னுடன் பேசியது என்பதை உறுதி செய்யும் அத்தனை குறிப்புகளும் இருந்தது. அவள் மரணத்தை நெருங்கும் ஒவ்வொரு நோயாளிகளின் உண்டான அனுபவத்தை எழுதியிருந்தாள் முகிலினி. இந்த மரணத்திற்கு பிறகு மனிதர்கள் யாவரும் ஒரு நிம்மதியான ஒரு உலகத்தில் செல்வதாகவும் அதற்காக அவர்கள் மரணத்திற்கு முன் காணும் பல விஷயங்களை விவரித்திருந்தாள். முக்கியமாக படுக்கையில் இருக்கும் நோயாளிகள் திடீரென்று எழுந்து நடப்பதும் இறந்து போன தங்கள் உறவினர்களை காண்பதாக அவர்கள் நினைத்துக் கொள்வதும் வெள்ளை ஒளி போன்ற ஒன்று அவர்களை ஆட்கொள்வதுமாக அவள் எழுதியிருக்க கதிரோன் துணுக்குற்றான். அவன் கடைசி அத்தியாயங்களை வாசிக்க நிலவன் இறந்ததும் தன்னை வெளிப்படுத்திய கடற்கரை ஓர காட்சிகளும் வார்த்தைகளும் அப்படியே தான் கண்ட காட்சியோடு ஒத்துப்போக அப்படியே இருக்கையில் சாய்ந்தான். இறப்புக்கு முன் படுக்கையில் இருப்பவர்கள் எழுந்து நடமாடுவார்கள் என்றால் அன்று தன் தம்பிக்கு பெண் ஆடைகளை உடுத்தியது முகிலினி இல்லையா? புகைப்படங்கள் எடுத்ததும் அவள் இல்லையா? அவன் தன் நினைவுகளில் நிலவன் சொன்ன வார்த்தைகளை யோசித்தான். உன் கேள்விகள் எல்லாத்துக்கும் என் ரூம்ல பதில் இருக்கு. கதிரோன் விடுவிடுவென ஓடி சென்ற நிலவனின் அறையை சல்லடையாக துளவினான். எதுவும் கிடைக்கவில்லை. சோர்ந்து போய் அவன் அமர அவன் கண்களில் தென்பட்டது நிலவனுக்கென தான் முதன் முதலில் வாங்கி கொடுத்த விளையாட்டு ஆல்பமும் டைரியும் லிட்டில் பன்னி பொம்மையும் இருந்தது. கதிரோன் சிறுவர்கள் விளையாடும் அதில் என்ன இருக்கப் போகிறது என நினைக்க அதன் மேல் நிலா துண்டு ஒன்று ஒட்டியிருக்க மின்னியது. கதிரோன் அதை எடுத்து புரட்ட நிலவன் புகைப்படங்கள் வர வர யூனிசெக்ஸ் ஆடைகளை ஆணாக பெண்ணாக அவனே உடுத்தி மாடலாக நின்ற படங்களில் இருந்தது. உடன் சந்தோஷின் சகோதரன் அவனை அணைத்து நின்று இருந்தான். கதிரோனுக்கு அன்று நடந்ததை இப்போது தெளிவாக யூகிக்க முடிந்தது. தன் உயிர் தோழனுக்கு தான் இறுதியாக வடிவமைத்த ஆடையை ஆணாக பெண்ணாக அனுப்ப நினைத்து நிலவன்தான் அனுப்பியிருக்க வேண்டும். முகிலினி இதை செய்யவே இல்லை. அதோடு கடிதம் இருந்தது.
பிக்பி, நீ ஏன் என் பக்கம் நிக்கல? அம்மா என் ஜெண்டர் இஷ்யூ பண்ணப்ப, என்னை உளவு பார்த்தப்ப, நான் பொண்ணா மாறிட்டேன்னு சொன்னப்ப நீ ஏன் என்ன நம்பல பிக்பி? நம்பிக்கை இல்லாத அன்பு குப்பைக்கு சமம் பிக்பி. நம்பிக்கை துரோகிகளை விட கொடூரமானவங்க உலகத்துல இல்ல. You broke my trust Big B. இந்த வீடு அன்புக்கு அருகதி அற்றது பிக்பி. கதிரோன் நிலவனுக்கும் முகிலினிக்கும் தான் இழைத்துவிட்ட நம்பிக்கை துரோகத்தில் விக்கித்து போய் அமர்ந்தான். ரஞ்சனிக்கு 16 வயதில் பிறந்த மகன் கதிரோன். தனது தந்தை வயதின் மூப்பு காரணமாக தன் தாய் அனுதினமும் எதிர்கொண்ட போராட்டங்களை அறிந்தவன் அவரது உழைப்பில் பெருகிய பணத்தை, செல்வாக்கை தன் உழைப்பில் பல மடங்காக்கினான். ரஞ்சனிக்கு மகன்கள் அன்றி வேறு சுகம் இருந்ததில்லை. அழகும் திறமையும் இருந்தும் பணமில்லாததால் தன்னை விட வயது மூத்த பணக்கார மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்கப்பட்டவர். அதையே தன் மகன்களுக்கு பெரும் சாம்ராஜ்யமாக வளர்த்தவர். தன் தாயின் தியாகம் அவனை பல இடங்களில் மௌனியாக்கியிருந்தது. ஆனால் அது தன் அன்புக்குரியவர்களை இவ்வளவு காயம் செய்திருக்கும் என அவன் உணரவில்லை. நான் ஏன் நிலவனையும் நம்பாது முகிலினியும் நம்பாது காயம் செய்து ஒருத்தனை பிணமாக்கி இன்னொருத்தையும் நடப்பிணமாக்கி. அவன் அந்த புத்தகத்தின் கடைசி பக்கத்தை வாசித்தான். இந்த புத்தகத்தை கட்டுக்கதை எனலாம், அறிவியலுக்கு ஒவ்வாது என வாதிடலாம். ஆனால் என்னை அப்பழுக்கற்றவளாக ஆக்கிக் கொள்ள இறந்து போன ஒருவனின் அன்பின் நம்பிக்கையை உடைக்க விருப்பமில்லை. உலகத்தின் கண்கள் என்னை எப்படி ஆகிலும் சித்தரிக்கட்டும். ஆனால் நான் நேசித்த, என்னை நேசித்த உயிர்களின் நம்பிக்கையில் நான் பொன்னாகவே மிளிர்கிறேன், ஒளிர்கிறேன். வெண்பனி பகலவன். கதிரவன் சற்று நேரம் அந்த புத்தகத்தை வெறித்தவன் அன்றே அமெரிக்கா கிளம்பினான். கதிரோன் அமெரிக்கா வந்து இறங்கிய அன்று மாலையே முகிலினியை சந்திக்க செல்ல முகிலினி மதுமதியின் அழைப்பின் பேரில் முகிலினியின் குழுவிலுள்ள அனைவரும் அவரது பிறந்தநாள் விழாவுக்கு சென்றிருந்தனர். அன்றுதான் வினீத்தின் வீட்டிற்கு முகிலினி முதன் முதலில் சென்று இருந்தாள். கதிரோன் வாசலிலேயே நின்றுவிட நடப்பது எதுவும் அவனுக்கு பிடிபடவில்லை. ஏற்கனவே வினித் சொன்னது கதிரோனுக்கு நினைவிருந்தது. என்னைக்கு அவ என் காதலை ஏத்துக்க போறான்னு எனக்கு தோணுதோ அன்னைக்கு தான் நான் அவளை எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு வருவேண்டா. ஒருவேளை முகிலினியை இவன் காதலுக்கு சம்மதம் தெரிவித்து விட்டாளா? கதிரோன் பார்க்க முகிலினி புன்னகையோடு மதுமதியிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டாள். மதுமதி கண்களில் தெரிந்த நிறைவு அவனுக்கு புரிந்து போனது. தன்னை விட அவளை வினித் பத்திரமாக பார்த்து கொள்வான். தன்னுடைய உணர்வுகளை அடக்கிக் கொண்டு கதிரோன் அந்த இடத்தில் இருந்து புறப்பட தயாரானான். அவன் யாரையும் தொந்தரவு செய்யாது வெளியேற நினைக்க சாரா அவனை இனம் கண்டு அழைத்து வந்தாள். அவனிடம் மரியா ஏதோ பேசிவிட்டு செல்ல அதை எதையும் மனதில் வாங்காது அவன் பார்வை முகிலினியிடமே இருந்தது. அவனை கண்டதும் முகிலினி கண்களில் காதலின் ஏக்கத்தின் பிரிவின் வலி தெரிந்தது. கதிரோனுக்கோ நிலவன் சொன்னது ஞாபகம் இருந்தது. என்ன காயப்படுத்தின மாதிரி அவளையும் காயப்படுத்திடாத பிக்பி.
ரஞ்சினி மீண்டும் மீண்டும் முகிலினியை காயப்படுத்தவே செய்வார். அவளை தன் காதல் மனைவியாக அழைத்து சென்று மீண்டும் பொன் சிறையில் அடைக்க விரும்பாது தன் நண்பனுக்கு அவளை விட்டு கொடுக்க முடிவெடுத்தான் கதிரோன். அதைத்தான் நிலவனும் தனக்கு உணர்த்த முற்பட்டு இருக்கிறான் என எண்ணினான். கதிரோன் கண்கள் முகிலினியை நோக்கியிருந்தது. முகிலினி ஒரு வெள்ளை நிற சேலையில் தங்க நிற பார்டர் இணைந்து அந்த விழாவில் கலந்து கொண்டார். அவள் அழகை அங்கு இருக்கும் அனைவருமே ரசிக்கத்தக்க அவள் விழிகளோ கதிரோனின் உடலை வருடியது. நலமாகி விட்டானா, நன்றாக இருக்கிறானா அவள் பார்த்திருக்க திரையில் மதுமதியின் சிறுவயது புகைப்படங்கள் வந்தது. பின் அனைவரும் கைத்தட்டி ரசிக்க முகிலினி கவனம் கலைந்து திரும்ப அவள் முன்னே சிலர் ரோஜா மலர்களை தூவத் தொடங்கினர். சட்டென்று வினித் அவள் முன் மண்டியிட்டு மோதிரத்தை நீட்ட முகிலினி அதிர்ச்சியாகி அவனை நோக்கினாள். முன்கூட்டியே சொன்னபடி படங்கள் திரையிடப்பட கண் காட்டினான். வினித் புகைப்படங்கள் முகிலினியுடன் அவன் முதன் முதலில் சந்தித்தது, பேசியது என பலவாறான புகைப்படங்கள் வர சட்டென்று புகைப்படங்கள் மாறியது. முகிலினியும் சந்தோஷம் சுவிஸில் நெருக்கமாக இருந்தது போன்ற முகத்தை சுளிக்க வைக்கும் புகைப்படம் வர அனைவருமே அதிர்ச்சியாகி பார்த்தனர். முகிலினி அந்த படத்தில் திகைத்து நிற்க மரியாதான் அதை இயக்க அடுத்ததாக முகிலினி கதிரோனும் முத்தமிட்டது வந்தது. அடுத்து ராபர்ட்சன் முகிலினி நெருக்கமாக இருந்தது போல் படம் வந்தது. கதிரோன் உட்பட அனைவரும் திகைத்து போய் அந்த படங்களையும் மரியாவையும் நோக்க மதுமதி பேசினார். இதுதாண்டா உன் லவ்வரோட லட்சணம், நல்லா பாத்துக்க. எப்படிடா இந்த மாதிரி காசுக்கு அலையிறவளுகளா தேடி பிடிக்கிற? அவர் தொடர்ந்து பேசுவதற்குள் வினித் அந்த திரையை அணைத்து அவரை இழுத்து வந்தான். என்னம்மா, என்கிட்ட மட்டும் சொல்லியிருக்கலாம்ல? வினித் அருகில் நின்று இருந்த முகிலினிக்கு அந்த வார்த்தைகள் இன்னுமே காயம் செய்தது. எதுக்கடா வச்சு பார்க்கணும், தெரியட்டும் இவளுக யோக்கியத்தை எல்லாருக்கும். ரஞ்சனியும் கதிரோனும் சொன்னது சரிதாண்டா. இப்படிப்பட்ட பொண்ணுங்களை இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாதான் அடுத்து ஒருத்தனை மயக்க யோசிப்பாங்க. மதுமதி சொல்ல முகிலினி அடிபட்ட சிம்மம் என கதிரோனை நோக்கினாள். இதற்கு மேல் நீ ஈடுயிட்டு காயம் செய்ய என் இதயத்தில் இடமில்லை என துவண்டு போய் நின்றாள் முகிலினி. ராபர்ட்சன் அவள் அருகில் ஓடிவர அவனை தன் பார்வையாலேயே நிறுத்தியவள் ஒரு கணம் கூட தாமதியாத அந்த இடத்தை விட்டு அகன்றாள். முகிலிது கதிரோன் அவளை நோக்கி வர முகிலினி கர்ஜித்தாள். கதிர், நீங்க நினைச்ச மாதிரியே உங்க ஃப்ரெண்டை ரொம்ப அருமையா காப்பாத்திட்டீங்க. அதுக்காக நீங்க இறங்கின லெவல் வாவ். முகிலினி பிக்னிக்கில் இருவருக்கிடையே பரிமாறிய முத்தத்தை சொல்கிறாள் என்பதை உணர்ந்து அவன் தடுமாற முகிலினி தொடர்ந்தாள். நான் நம்ம காதல் சாகலன்னு நினைச்சேன் கதிர். அந்த முத்தம் அதை தான் என்கிட்ட உணர்த்துச்சு. நீங்க சாவுக்கு அருகில போனப்ப என் ஈகோ செத்து போச்சு கதிர். உங்களை எப்ப பாப்பேன்னு இருந்தேன். ஆனா இந்த நிமிஷம் உங்களை பாக்குறதே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. உங்களை நான் காதலிச்சேங்கிற அருவருப்பே ரொம்ப ரொம்ப அசிங்கமா இருக்கு. Just leave me, leave me alone.
கதிரோன் அவள் முகத்தில் தெரிந்த வெறுப்பில் அப்படியே சிலையென நிற்க முகிலினி தனது காரில் ஏறினாள். கதிரோன் தன் தாய் தான் நினைத்ததை நடத்தியே விட்டார் என்பதை உணர்ந்து கதிரோன் தலை கவிழ்ந்து அப்படியே சரிய வினித் தனது தாயிடம் சமாதானம் பேசிக் கொண்டிருந்தான். முகிலினி எதிரே தெரிந்த இருளை தனது கார் ஒளியினால் கிழித்து செல்ல மனம் முழுவதும் விழுந்த கீறல்களை தனிமையில் ஆற்ற போராடியபடியே பயணித்தாள். முகிலினியின் ஹெவன்லி ஹோமுக்கு நிதி முழுவதுமாக நிறுத்தப்பட்டதாக மறுநாள் மின்னஞ்சல் வந்திருந்தது. நான்சி அதை கவலையுடன் தெரிவிக்க முகிலினி புன்னகைத்தாள். அந்த நிறுவனம் முழுவதுமாக அவளிடமிருந்து பறிக்கப்பட்டு இருந்தது. வினித் அதன் பின் அவளிடம் தொடர்பு கொள்ளவே இல்லை. மன்னிப்பு கேட்பதற்கும் விளக்கம் கொடுப்பதற்கும் ஒன்றும் இல்லை என்பது போல அந்த நிறுவனத்தின் கிளைக்கான தொழில் முதலீட்டை முடித்துக் கொள்ளலாம் எனவும் இதற்கான முதலீடு பங்கு ஆகியவற்றுக்கு அவர்கள் விரைவில் பணம் செலுத்துமாறு செய்தி வந்திருந்தது. 2 வாரத்தில் முகிலினி அதற்கு பதிலளிப்பதாக பதில் அஞ்சல் அனுப்பிவிட்டு அமர்ந்தாள். முகில், நாம டிஃபமேஷன் கேஸ் போடுவோம். டீடு சைன் ஆகியிருக்கல? ராபர்ட்சன் கேட்க முகிலினி வேண்டாம் என்றாள். எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் ராபர்ட். இந்த ஹோமை கைமாத்தியாவது இதை ஃபெயில் ஆகாம பாத்துக்கணும் என்றவள் சில நிமிட யோசனைக்கு பின் பேசினாள். நமக்கு 6 months time டீட்ல இருக்கு. ஸோ அது வரைக்கும் ஃபண்ட்ஸை நிறுத்த முடியாது. நான் இன்வெஸ்டர்ஸ் ட்ரை பண்றேன் முகிலினி சொல்லிவிட்டு ஜப்பான் கிளம்பி சென்றாள். அதே சமயம் சுவிட்சர்லாந்தில் கதிரோனின் தந்தை உடல்நிலை மிக மோசமாக தொடங்க கதிரோன் அங்கே விரைந்திருந்தான். தன் தாயிடம் அவன் எதையும் பெரிதாக வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ரஞ்சனி குழம்பி போனார். ஆனால் திருமணத்தை நிறுத்தியிருந்தான். முகிலினியை பார்க்க அமெரிக்கா சென்ற முந்தின நாள் இரவு சஞ்சனாவிடம் சொல்லி திருமணத்தை நிறுத்தியிருந்தான். அதன் காரணமாகவே ரஞ்சினி முகிலினியை கேவலப்படுத்தி மகனை வழிக்கு கொண்டு வர அந்த காரியத்தை செய்திருந்தார். கதிரோன் வந்ததும் அதை பற்றி கேட்பான், சண்டையிடுவான் என நினைத்திருக்க அவனோ ரஞ்சினி வேலையையும் சேர்த்து கவனித்து கொண்டே நேரம் காலம் பாராது உழைத்து கொண்டிருந்தான். இடையே வினீத்தை தொடர்பு கொள்ள முயற்சிக்க வினீத் கதிரோனிடம் பேசுவதை வெகுவாக குறைத்து கொண்டான். தன் நண்பன் தன்னை ஒரு நாள் புரிந்து கொள்வான் என அவனுக்கு ஒரு கடிதத்தை மட்டும் எழுதினான் கதிரோன். வினோ, நீ என்னை தப்பா நினைச்சிருப்பேன்னு நல்லாவே தெரியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் காதல்ல விழுந்து உன்கிட்ட பேசின அந்த பொண்ணு முகில் தான். நீ எப்படி அவளை பார்த்ததுமே காதல்ல விழுந்தியோ என தொடங்கிய கடிதம் முகிலினி நிலவன் சந்தித்ததில் இருந்து நடந்த அனைத்தையும் எழுதி இறுதி வரிகளில், கடைசியா உன்கிட்ட இருந்தா அவ சந்தோஷமா இருப்பான்னு தாண்டா நினைச்சேன். அதையும் கதிரோன் எழுதாது முடித்திருக்க மதுமதியிடம் அந்த கடிதத்தை நீட்டினான் வினித். மதுமதி அதை வாசித்து குற்ற உணர்வில் அமர்ந்தார். 2 மாதங்கள் ஓடியிருந்தது. அன்று இட்டண்டரில் ஷிப் உற்பத்தி நிறுவனத்தை கைவிட்டு போகாதவாறு இறுதி வரையறையை முடித்து தனது தாயின் அலைபேசிக்கு அனுப்பி வைத்து மறுநாள் காலை அவன் அலுவலகம் செல்ல ரஞ்சினி அவனது அறைக்கே வந்திருந்தார். ரஞ்சினி கதிரோனின் தந்தையை இறுதி நாட்களில் உடனிருந்து பார்த்து கொள்ள முடிவெடுத்திருந்ததால் ஒரு மாத காலமாக படுத்த படுக்கையில் இருக்கும் தனது கணவருடன் தான் இருந்தார். கதிர், அப்பா சாகிறதுக்குள்ள உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிடலாம்னு இருக்கேன். சஞ்சனா தான் வேணாம்னு சொல்லிட்டேன். இந்த பொண்ணு ஆஷா, நம்ம சன்ரைஸ் எக்ஸ்போர்ட்ஸ் ஓனர் பொண்ணு.
ரஞ்சினி சொல்ல கதிரோன் அவரை ஏறெடுத்தும் பாராமலே தனது உடையை சரி செய்து கொண்டிருந்தான். கதிர், நான் பண்றது எல்லாமே என் நல்லதுக்கு தானே தெரியும். நீ பண்ணின நல்லதை பாக்குறியாமா என்று சொல்லி அவன் நிலவனின் டைரி குறிப்புகளை விட்டு எறிய ரஞ்சினி அவனை அமைதியாக பார்த்தார். முகிலினி பக்கம் நியாயம் இருப்பதற்கான சாத்திய கூறுகளை அது பேச ரஞ்சினி அதை அசட்டை கண்களால் நோக்கினார். உனக்கு யார் மேலேயாவது உண்மையான அன்பு இருந்தாதானே நம்பிக்கைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும். உனக்கு நானும் நிலாவும் நீ கட்டி வச்ச சாம்ராஜ்யத்தோட வாரிசு பொம்மை, அவ்வளோதான். ஒரு உசுரா எங்க உணர்வுகளை எங்கேயாவது மதிச்சிருக்கியா? தயவு செஞ்சு போயிடுமா ப்ளீஸ். எனக்கு அழறதுக்கு கூட தெம்பில்ல. நீ கவலைப்படாத, உன் சாம்ராஜ்யத்தை இன்னும் 1000 மடங்கு பெருக்குவேன், ஒரு மிஷின் மாதிரி. ஆனா இன்னொரு வாரிசு பொம்மை உன் பெருமைக்கு கிடைக்காது. இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் குழந்தைங்க கிடையாது. கதிரோன் சொன்ன வேகத்தில் அறையிலிருந்து வெளியேறி கதவை சாத்தியிருக்க ரஞ்சினி பேய் அறைந்தது போல கதவருகில் நின்றார். தன் மகன் தன்னை ஒரு முறை கூட ஒருமையில் பேசியதில்லை. உண்மையான அன்பிருக்கான்னு கேட்கிறானே, அழறதுக்கு தெம்பு இல்லை என சொல்கிறானே. அவர் சிதறி கிடந்த நிலவனின் டைரி காகிதங்களை வாசிக்க வாசிக்க தான் நிலவனை எவ்வளவு காயம் செய்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து கண்ணீர் பெருக நின்று இருந்தார். அத்தியாயம் 19 நிறைவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ நிலா பிரகாஷ் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்தி.